ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, siddha physician. இந்த பதிவு ஒரு முக்கியமான ஒரு பதிவு. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை, முக்கியமாக குடல் கழிவுகளை வெளியேற்றுவது எப்படி? நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். அதனுடைய அவசியம் என்ன? நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதால் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? இல்லை நிறைய கழிவுகள் தேங்கி இருந்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். ஸோ இதனோட அவசியம் ரொம்ப எளிமையான முறையில் நம்ம குடல் பகுதியை எப்படி சுத்தம் செய்யலாம். இப்போது நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த சிம்டம்ஸ் இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சத்துக்கள் இது நம்ம உடல்ல வந்து சரியா சேராமலே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். உடல்ல வந்து இந்த சத்துக்களே சேரலை, ஏன் சேரலை, எதற்கு அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். நான் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், இப்போ வந்து பார்த்தோம்னா நான் வந்து அனிமியா இருக்குது, எனக்கு வந்து ரத்த சோகை இருக்குது. ஸோ பிளட் வந்து நல்லா நமக்கு செக்ரீட் ஆகணும், இன்க்ரீஸ் ஆகணுன்றதுக்காக நான் சாப்பிடக்கூடிய உணவுகள் எதுவுமே நம்ம உடலில் சரியாக சேராமல் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி குடல் கழிவுகள் இருக்கும் பொழுது உடலில் சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். என்னென்ன அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடல் கழிவுகள் இருந்தால் டோட்டலாகவே நமக்கு வந்து ஃபுட் அப்சார்ப்ஷன் இல்லாமல் அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்கும். பேசும்போது வாயில் வந்து ஒரு பேட் ஓடர், ஹலிட்டோசிஸ் அப்படின்ற கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். சருமம் எப்பவுமே ட்ரையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், எப்பவுமே ஒரு வறண்ட சருமம் இருக்கிற மாதிரி தோன்றும். அதிகமான முடி உதிர்தல், நகங்கள் எல்லாமே உடைந்து போகிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கிறது. ஸோ இது எல்லாமே நம்ம குடல் கழிவுகள் சேர சேர, குடல் பகுதியில் கழிவுகள் சேர சேர வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி வேறு வேறு என்ன பிரச்சனைகள் வரப்போகுதுன்னா, உடல் பருமன். நிறைய பேருக்கு ஒபிசிட்டி அப்படின்ற பிரச்சனை இருக்கும். ஸோ குடலில் கழிவுகள் இருந்தால் ஒபிசிட்டி இருக்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் நிறைய பெண்களுக்கு வருது. இதை தாண்டி குழந்தையின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வருது. இந்த மாதிரி கருத்தரித்தல் தாமதம் ஏற்படுறது, உடல் பருமன் அதிகமாகிறது, குடல் கழிவுகள் இருந்தால் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறத பார்க்குறோம். அப்போது எளிமையான முறையில் இந்த குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவது எப்படி, உணவு முறை மூலம் இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? பொதுவாக பார்த்தோம்னா இது வந்து ஒரு 5லிருந்து 7 நாட்கள் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ணலாம்னா, அதிகமான உடல் எடை இருக்கிறவங்க நிச்சயமாக ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப நாளாக நான் வந்து அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றேன், ஒரு 5-6 வருடத்திற்கு மேலாக நான் வந்து அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றேன்னு சொல்கிறவங்க ஒரு 30 நாட்கள் வந்து இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போது ஈஸியாக குடல் கழிவுகளை வெளியேற்றணும்னா காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம பண்ணக்கூடிய விஷயம் தண்ணீர். ஒரு 300-400 ml அளவுக்கு ஒரு அரை லிட்டருக்குள்ளே நம்ம வந்து தண்ணீரை குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ காலையில் நம்ம வந்து தண்ணீர் நிறைய குடிச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம்னா நெல்லிக்காய் சாறு, வெள்ளை பூசணி சாறு, இல்லைன்னா வாழைத்தண்டு சாறு, அல்லது நம்ம கோவக்காய் சாறு, இந்த 4 சாறுல ஏதாவது ஒன்று நம்ம குடிக்கலாம். இல்லைன்னா அருகம்புல் சாறு தினமும் பயன்படுத்திக்கலாம். ஸோ ரொட்டீனாக டெய்லி ஒரு ஒரு ஜூஸஸ் வந்து நம்ம இதை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது இது எல்லாமே நம்மளுக்கு பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றக்கூடியது, குடல் பகுதியை வந்து சுத்தமாக வைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கட்டமாக நம்ம செய்ய வேண்டியது மலச்சிக்கல். ஸோ அந்த கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறதுக்கு இந்த வழிமுறைகள், அதிகமான ஃபைபர் கண்டென்ட், ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். காலையில் இந்த மாதிரி சாறு வகைகள் ஏதாவது ஒன்று நம்ம குடிச்சிடணும். இதை குடிச்சு ஒரு ஒரு மணி நேரம் கேப் விட்டதுக்கு அப்புறம் தான் காலை உணவு அப்படின்றது ஏதாவது எடுக்கலாம். முக்கியமாக இந்த காலை உணவு அப்படின்னு சொல்கிறது நம்ம ஃப்ரூட்ஸ் மாதிரி எடுக்கணும். ஸோ நம்மளுடைய நோக்கம் என்னென்னா குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும் அப்படின்னும் பொழுது எடுக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சம் ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ரிச் நமக்கு விட்டமின்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ பேசிக்காக நம்மளுடைய நாட்டில் நம்ம நாட்டு பழங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கொய்யா, பப்பாளி, இது எல்லாமே பயன்படுத்திக்கலாம். ஸோ வெள்ளரிக்காய் கொஞ்சம் பயன்படுத்தலாம். மாதுளை ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய பழ வகைகள், இதனோட முளைக்கட்டிய கொஞ்சம் பயிறு வகைகளும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் சின்னதாக வந்து பச்சை பயிறு முளை கட்டினதோ இல்லை கொண்டை கடலை அந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம வந்து காலை உணவு இதோட விட்டுறணும். இதுக்கப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எதுனா மதிய நேரத்தில் சாப்பிடக்கூடிய உணவாக தான் இருக்கணும். ஸோ இடையில வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம் அந்த மாதிரி ஹேபிட்ஸ் வேண்டாம். இடையில பசிக்குதுன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ இல்லை ஃப்ரூட் சாலடோ கொஞ்சமாக சாப்பிட்டாலே போதும். மதிய நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல சிறுதானியங்கள் இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள் ஏதாவது ஒன்று, கருப்பு கவுனியோ இந்த மாதிரி அரிசி வகைகளில் நம்ம சமைத்த உணவை சாப்பிடும்போது நமக்கு பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறும். இதுலேயும் ரிச் ஃபைபர், லோ கேலரிஸ் இருக்கிறதுனால ஈஸியாக நமக்கு டைஜஷன் ஆகும். மதிய நேரத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கீரை வகையோ இல்லை காய்கறிகளோ நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இரவு நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ரொம்ப எளிதில் ஜீரணமாகக்கூடிய இட்லியோ இல்லை இடியாப்பம், ஆப்பம் இந்த மாதிரி ஆவியில் வேக வைத்த உணவாக இருந்துச்சுன்னா ஈஸியாக நமக்கு டைஜஷன் ஆகும். ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகும். சைட் டிஷ் வந்து நம்ம சாப்பிட்றோனாலும் ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரி இருக்கணும். ஸோ வெஜிடபிள்ஸ் சேர்ந்ததோ இல்லை சட்னி வகைகளோ தேங்காய் சார்ந்த சட்னியோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப வந்து நம்ம மசாலாலாம் போட்டு குருமா மாதிரி எடுத்தோம்னாலும் அது நமக்கு அந்த ப்ராசஸ்க்கு வந்து சரி வராது. அதனால் ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய சட்னி வகைகளோ நம்ம ஆவியில் வேக வைத்த உணவுகளோ நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி உணவு டயட் பேட்டர்ன் நம்ம வந்து கொண்டு வரணும். இரவு நேரத்தில் நம்ம தூங்கும்பொழுது சில மூலிகைகள் இருக்கக்கூடியது, கடுக்காய் இல்லை நிலாவரை பொடி இல்லை திரிஃபலா சூரணம், மூன்றில் ஏதாவது ஒரு பொடியை வெந்நீரில் கலந்து நம்ம குடிக்கணும். இதை வந்து டெய்லி நைட்டில் நம்ம குடிக்கும்போது இதனால் என்ன பெனிஃபிட் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குடல் கழிவுகள் மட்டும் இல்லை, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரி வர ஆரம்பிக்கும். ஸோ மலச்சிக்கல் நமக்கு சரியாகணும்னா இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். அதாவது இரவு நேரத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த தண்ணீரில் இந்த மூலிகை ஏதாவது ஒன்று கலந்து குடிக்கலாம். இதற்கு இடையில நம்ம வேறு என்ன மூலிகைகள் சேர்ந்தால் ரொம்ப ஈஸியாக குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகைகள் இருக்குது. இதை பேசிக்காக நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு என்ன பண்ணலான்னா, கற்றாழை ரொம்ப முக்கியம். இந்த கற்றாழை வந்து மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த கற்றாழை வந்து ஜெல் மட்டும் நம்ம எடுத்துடணும். இந்த கற்றாழை ஜெல்லில் கொஞ்சமாக மோர் கலந்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கணும். இது எந்த டைமில் குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ மதிய நேரத்திலையோ இல்லை மாலை வேளைகள்லையோ இந்த கற்றாழை மோர் சேர்ந்து நம்ம குடிக்கும்பொழுது நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் நல்லாவே வெளியேறுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். குடல் பகுதி கழிவுகள் வந்து முற்றிலுமாக வெளியேற வெளியேற நம்ம உடலோட ஆரோக்கியம் அப்படின்றது நம்ம கையில் நிச்சயமாக திரும்பி வரும்னு சொல்லலாம். இதனோட நம்ம சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய லவங்காதி சூரணம் பொதுவாகவே நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகமான வலியை குறைப்பதற்கு இந்த லவங்காதி சூரணம் பயன்படுது. அதே மாதிரி தான் இந்த டயட் ப்ராசஸ் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த கிளென்சிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது தினமும் ஒரு வேளை இந்த லவங்காதி சூரணம் பயன்படுத்தும் பொழுது குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுது. இது எந்த டைமில் எடுக்கலாம்னா தினமும் காலை வேளையில நம்ம எடுக்கணும். இந்த லவங்காதி சூரணம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வெந்நீரில் கலந்து நம்ம குடிக்கணும். தினமும் காலையில் உணவு எடுத்த பிறகு இந்த லவங்காதி சூரணம் நம்ம பயன்படுத்தினோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். இதை தாண்டி நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரில் சில மூலிகைகளை சேர்த்து குடிச்சனாலும் ரொம்ப ஈஸியாக நமக்கு குடல் கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். இதில் பார்த்தோம்னா நன்னாரி, நெல்லி வற்றல், அதுக்கப்புறம் வெட்டி வேர். ஸோ இது மூணுமே சேர்ந்து இந்த நன்னாரி வந்து ஒரு 2 துண்டுகள் போட்டுக்கலாம். உலர்ந்த நெல்லிக்காய் வந்து நெல்லி முள்ளி அப்படின்னு சொல்லுவோம், இதை வந்து 2 பீசஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெட்டி வேர் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி இந்த வெட்டி வேரை தண்ணீரில் போட்டுட்டு இரவு முழுவதுமே அந்த தண்ணீரில் அது அப்படியே இருந்ததுக்கப்புறம் காலையில் இந்த தண்ணீரை நம்ம பயன்படுத்தணும். ஸோ ஒரு நாள் முழுவதுமே குடிக்கக்கூடிய தண்ணீர் இந்த மாதிரி நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேறும். ஒரு 3 நாள் இந்த மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நமக்கே நல்ல ரிசல்ட் தெரியும். ஸோ வெயிட் செக் பண்ணி பார்த்தோம்னாலும் ஸோ ஒரு மாதத்திற்கு 2லிருந்து 3 கிலோ வரைக்கும் நமக்கு வெயிட் லாஸ் ஆயிருக்கும். அப்போ குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும்னா மூலிகைகள் என்னென்ன பயன்படுத்தலாம்னு நான் சொன்னேன், உணவு முறைகளும் நான் சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இல்லை ஏற்கனவே நீங்கள் வந்து தொடர்ந்து சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்கன்னா, ஸோ ரொம்ப நாளாக எனக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குது, இல்லைங்க பிளட் ப்ரெஷர் இருக்குது, இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்காக நான் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாக மருத்துவரை ஆலோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொதுவான ஒரு உணவு முறை. நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறீங்க, ஸோ வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்கீங்க, நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை குடல் கழிவுகள் வெளியேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன இந்த டயட்டை ஃபாலோ பண்ணலாம். ஸோ நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.